கேரளா லாட்டரி கெஸிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்காக பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டீஸ்னு உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 17-10-2025க்கான கெஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 16ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 987 ஓகேவா? 987க்கு நம்ம என்ன கொடுத்தோம்னு நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று வந்து ஏ போர்டுக்கு 3 அல்லது 7ஆம் நம்பர் வந்து நம்ம வந்து எடுத்திருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் வந்தால் ஏ போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். அது 7ஆம் நம்பர் வந்தால் சி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 957க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. அதே நம்ம வந்து ஆல் போர்டுக்கு நேற்று நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இதில் 0 அல்லது 7ஆம் நம்பர் வந்து நான் கொடுத்துருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டு அல்லது சி போர்டு தான் இதுலேயும் நான் வரது சொல்லியிருப்பேன் ஓகேவா? ஆல் போர்டுலேயும் நமக்கு வந்து 0 7 வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. சி போர்டுக்கு 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே நமக்கு வந்து இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து வின்னிங்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஓகே வாங்க நம்ம வந்து இன்றைக்கான கசிங்கை நம்ம வந்து பார்க்கலாம். 17ஆம் தேதிக்கான கசிங்கை நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஓகேவா? அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டு, டெய்லி சார்ட்டு ரெண்டு சார்ட்டு வச்சு நம்ம வீடியோஸ் போட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் ரூட் வந்து சரியாக கிடைக்கல. அதனால் நம்ம வந்து டெய்லி சார்ட் மட்டும் வச்சு நம்ம வந்து இன்றைக்கி நம்பர்ஸ் வந்து எடுக்கலாம் ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆல் போர்டு கொஞ்சம் மெயினாக ஸ்ட்ராங்கான நம்பர்ஸ் தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ஆனால் வின்னிங்ஸ் வர மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட்டை வச்சு நம்ம ஆல் போர்டு நம்பர்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 935 ஓகேவா? 935ஐ வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாமா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 935ஐ போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எஸ்ஐஎன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர்னு பார்த்தீங்கன்னா 723 ஓகேவா? 723. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர்னு பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னா 2 ஓகேவா? 7 அல்லது 2 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 935 வச்சு அடிக்கல நமக்கு 7 அல்லது 2ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் 7ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 740. இந்த 740ஐ வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 740 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 723 போட்டு அடிக்கலாம். நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 அல்லது 8 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 740 வச்சு அடிக்கலாம். நமக்கு 9 அப்படின்னா 8ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 458ன்னு இருக்குது. அந்த 458 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 458 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 723 போட்டு எடுக்கல. நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 அப்படின்னா 3 ஓகே. 9 அல்லது 3 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா?
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 458 வச்சு அடிக்கல நமக்கு 9 அப்படின்னா 3ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 987. ஓகேவா? 987 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். 987 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 723 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னா 8. ஓகேவா? 1 அல்லது 8 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 987 வச்சடிகள் நமக்கு 1 அப்படின்னா 8ஆம் நம்பர் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து வந்தால் எந்த போர்டில் வரலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் 7ஆம் நம்பர் ஏ போர்டு, அடுத்து 8ஆம் நம்பர், அடுத்து நமக்கு வந்து 9ஆம் நம்பர். ஓகேவா? A board, B board, C board அந்த மாதிரி தான் பாஸ் ஆகிட்டு இருக்கேன். நாளை பொறுத்த வரைக்கும் சி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏ போர்டுக்கு வரலாம். அந்த மாதிரி தான் கணிப்பில் வருது. மெயினாக பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது ஏ சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கொஞ்சம் வரதுக்கு சான்சஸ் இருக்கலாம். 8ஆம் நம்பரும் ரிப்பீட்டும் வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் நம்ம கணிப்பில் வந்துட்டுருக்கேன். அதனால் உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நாளைக்கு கணிப்பில் வருது. ஓகேவா? வந்துச்சுன்னா நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே மல்லை, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட்டை எடுத்துக்கலாம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா 935 935 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பதில. ஓகேவா? பார்த்தீங்கன்னா 935 போட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மீண்டும் எஸ்ஐஎன் ஆப்ஷன் போட்டு தான் எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா 487. இதில் லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் எடுத்துக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் நமக்கு 4 அல்லது 2, 4 அல்லது 2 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 935 வச்சு அடிக்கல நமக்கு 4 அல்லது 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 740. இது 740 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 740 வச்சு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 3 அப்படி இல்லைன்னா 5. ஓகே, 3 அல்லது 5 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 740 வச்சு அடிக்கல நமக்கு 3 அல்லது 5ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 458. 458 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 458 எஸ்என் ஆப்ஷன் 487 போட்டுட்டு நமக்கு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அல்லது 7, 1 அல்லது 7 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நமக்கு 458 வச்சு அடிக்கலாம் நமக்கு 1 அல்லது 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 987. அதை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம்.
பார்த்தீங்கன்னா 987 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 487 போட்டு எடுக்கல. நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 அப்படி இல்லைன்னா 7. ஓகேவா? 6 அல்லது 7 தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 987 வச்சு அடிக்கல நமக்கு 6 அல்லது 7ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இது இருந்தால் எந்த போர்டு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 டேஸ் எழுதிட்டு எடுத்துருந்தோம். இதில் 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், நமக்கு 7ஆம் நம்பர். ஓகேவா? நாளைக்கு பி போர்டு சி போர்டுக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்கலாம். ஓகேவா? வந்தால் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேவா? நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஏ போர்டுக்கு வந்தால் 7ஆம் நம்பர் கொஞ்சம் சான்சஸ் அதிகமாக இருக்குது. 9க்கு 7ங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? 9க்கு 7ங்கிற நம்பர் பேசிக்காக அந்த மாதம் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்பர்ஸ் கொஞ்சம் வரலாம். அந்த மாதிரி தான் வருது. ஓகேவா? 9க்கு 7 தான் அதிகபட்சமாக வருது. ஓகேவா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா 1 அல்லது 8ஆம் நம்பர் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்து சேனல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் இப்போ வரதுக்கு சான்சஸ் இருக்கலாம். ஓகே, மெயினாக பார்த்தீங்கன்னா 1 அல்லது 8 மெயினாக டார்கெட் பண்ணுங்கள். ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் 16 61 17 71 86 68 87 78ன்ட்டு நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் கணிப்பில் ஒத்து வர மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே மேடம், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்க. நேற்றுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 97 பார்த்திங்கன்னா ஏசியில் நம்ம வந்து வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். நான் வந்து பார்க்கல, சரியாக கவனிக்க பார்க்கல, ஆனால் பேச மறந்துட்டோம். ஓகேவா? நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வின்னிங்ஸ் வரதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுனாலும் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே மேடம், நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி தான் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல. புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 81 29 88 12 96 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் போய் கேஎல் டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தர் தான். நீங்கள் வந்து கடைசி 10 நிமிஷம் முன்னாடி வந்து நீங்கள் வந்து நம்பர் வச்சுக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் நம்பர் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே மேடம், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம். ஓகேவா?